இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, சின்ன சிறியோருக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர் என்று ஆண்டவர் இந்த நாளிலே கூறுகிறார். புத்தர் மரண படுக்கையில் இருக்கின்ற போது அவருடைய சீடர்களெல்லாம் அவருக்கு அருகாமையிலே இருந்து அழுது கொண்டிருந்தார்கள். புத்தருக்கு நெருங்கிய சீடர் ஆனந்தா. ஆனந்தா அழுகிறார். அழுவதை பார்த்து புத்தர் கூறினாரா, நான் மீண்டும் பிறப்பேன். ஆனந்தாவுக்கும் மற்றும் சீடர்களுக்கும் மற்றெல்லாம் மகிழ்ச்சி. ஐயா, மீண்டும் எங்கே பிறப்பீர்கள் என்று ஆனந்தா கேட்க புத்தர் கூறினாராம், எங்கு அன்பும் நற்செயலும் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நான் மீண்டும் மீண்டும் பிறக்கின்றேன் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சொல்லே, எல்லா மதங்களும் கூறுவதெல்லாம் அன்பும் நற்செயலும் இரு கண்கள் என்றால் அது மிகையாகாது. இந்த தவக்காலத்தில் நாம் இருக்கின்றோம். இன்று தவக்காலத்தின் 6ஆம் நாள். இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் நம்மிடமிருந்து அதிகமாக எதிர்பார்ப்பதெல்லாம், நான் தாகமாயிருந்தேன், நான் பசியாயிருந்தேன், நான் அந்நியனாயிருந்தேன், நான் நோயுற்றிருந்தேன், நான் சிறையில் இருந்தேன், ஆடையின்றி இருந்தேன். சின்ன சிறியோருக்கு செய்ததெல்லாம் எனக்கு நீங்கள் செய்தீர்கள். பிரியமான சகோதர சகோதரி, இன்று உணவு ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது, தண்ணீர் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. ஒருவருக்கொருவர் அந்நியனாக நாம் பழகுகின்றோம், ஏற்றுக்கொள்வதில்லை, புரிந்து கொள்வதில்லை. ஒரே குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட அறிதல் புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலை, அந்நியனை போலத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலை. இன்று நோயுற்று இருக்கக்கூடிய நபரை யார் கண்டுகொள்வது, யார் கவனிப்பது, யார் மருத்துவ செலவு செய்வது? பெற்றெடுத்த ஆளாக்கி சீராக்கிய பெற்றோர்களை கூட நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற போது யார் கவனித்துக் கொள்வது? என்னதான் பென்ஷன் வாங்கினா கூட அவர்களை கவனித்துக் கொள்ள, அவர்களை பராமரித்துக் கொள்ள யாரும் இல்லையே. அவர்களை எவ்வளவு துன்பப்பட்டு புண்ணோடையும் வேதனையோடையும் சாப்பிட முடியாமையும் முதிர்ந்த வயதுல என்ன செய்வது என்று தெரியாமல் எப்போது எனக்கு மரணம் வரும் என்ற ஏக்கத்தோடு தாகத்தோடு இருக்கக்கூடிய எத்தனை பெற்றோருடைய கவலைக்கிடமான இறப்பை நாம் பார்த்திருக்கின்றோம், வேதனைக்குரிய இறப்பை பார்த்திருக்கின்றோம். நான் நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்தீர்களா? முக்கியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நிறைய நேரங்களில் மாதாவுக்கு என்றால் 10,000 ரூபாய்க்கு கூட சேலை வாங்கி தருவாங்க. ஆனா பெத்த தாய்க்கு ஒரு 300 ரூபாய்க்கு ஒரு காட்டன் சேலை வாங்கி தர மாட்டோம். அல்லது கிறிஸ்துமஸ் டயத்துல, அல்லது பாஸ்கா காலங்கள்ல, அல்லது பிறந்த நாளின் போது பெற்றோருக்கோ நம்ம உடன்பிறப்புக்கோ என்றாவது ஒரு சேலை வாங்கி கொடுத்திருக்கின்றோமா? நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கவர்களே. நான் ஆடையின்றி இருந்தேன், யாரும் என்று ஆடை இன்றி இல்லை. இருந்த போதிலும் அந்த ஆடை கொடுக்கக்கூடிய அந்த பண்பு இருக்க வேண்டும். நான் சிறையில் இருந்தேன், என்னை வந்து பார்த்தீர்கள் என்று கூறுகிறார். சிறைச்சாலை மட்டுமல்ல, இன்று ஒவ்வொருடைய ஒரு சில நபருடைய வீடுகள் கூட, வாழ்க்கை கூட சிறைச்சாலையை போல இருக்கின்றது. நான், என் கணவன் அல்லது என் மனைவி, என் பிள்ளைகள் மட்டும்தான், மற்றவர்களால் எனக்கு தேவையில்லை, மற்றவர்களால் எனக்கு ஒரு பொருட்டல்ல என்று தனிமையாய் வாழக்கூடிய நபர்கள் நிலையை நினைத்து பார்ப்போம். சொந்த பந்தங்கள் எல்லாம் இல்லை, நான் அதை செய்தேன் இதை செய்தேன் என்று மன வருத்தத்தோடு இருக்கின்றேன் என்று பேசக்கூடிய நபர்கள் எத்தனை பேர்? நினைத்து பார்ப்போம் அன்பமிக்குள்ளே. இன்றைய அருமையான நாளில் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தண்ணீர் கொடுத்தாலோ, ஆடை கொடுத்தாலோ, உணவு கொடுத்தாலோ, மருத்துவ செலவு செய்தாலோ, அல்லது அவர்கள் ஒரு சில சிக்கல்ல பிரச்சனை சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபரோ, அல்லது அவர்கள் யாராக இருப்பினும், ஒருவேளை அந்நியனாக கூட இருக்கலாம், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை அந்நியனாக பார்க்கின்றன. இவை அத்தனையும் இந்த நாளுடைய சிந்தனைக்கு அழைப்பு விடுக்கின்றார் தேவன். இந்த தவ காலத்துல நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய விவிலியத்தில் இன்றைய நற்செய்தியில் கூறிய அத்தனையும் கொடுப்போம், அவர்களை மதிப்போம். சின்ன சிறியோருக்கு செய்தலாம் எனக்கே செய்தீர் என்று கூறுகிறார். இந்த நாளில் அப்படிப்பட்ட சின்ன சிறியோர்களை நாம் தேர்வு செய்வோம். வலப்புறம் இடதுபுறம் வெள்ளாடுகளையும் செம்மறி ஆடுகளையும் பிரிப்பது போல நான் உங்களை பிரித்தெடுப்பேன். வலதுபுறம் இருக்கக்கூடிய நபர்களே, நீங்கள் இறை அரசுக்கு செல்வீர்கள். இடதுபுறம் இருப்பவர்களே, நீங்கள் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவீர்கள் என்று ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து நீங்கள் அத்தனை பேரும் அன்பும் நற்செயல்களும் செய்திருக்கிறீர்கள், நீங்கள் என்னுடைய அரசிற்குத்தான் வர வேண்டும் என்று நம்மை விடாப்பிடியாக நம்மை அழைத்துச் செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இன்று எங்கள் குடும்பத்துல கண்டுகொள்ளாமை, அலட்சியம், பொறுப்பற்ற வாழ்வு, ஒரு ஆர்வமற்ற செயல், ஒரு விருப்பம் இல்லை, இவை அத்தனையும் ஒரு நிறைவான வாழ்வு வாழ முடியவில்லை. இன்னும் போதாது, இன்னும் பற்றாக்குறையோடு இருக்கிறேன், இன்னும் அதிகமான தேவை இருக்கின்றது, இவையெல்லாம் நான் எப்போது பூர்த்தி செய்வேன், யார் எனக்கு உதவி செய்வார் என்று பலதரப்பட்ட கேள்விகளோடும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்பா இயேசுவே, சின்ன சிறியோருக்கு செய்தலா எனக்கே செய்திரு என்று சொன்ன தேவனே, நாங்கள் உம்முடைய வலதுபுறம் இருக்கக்கூடிய மக்களாய், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படியாக, அன்பும் நற்செயலும் கொண்ட பிள்ளைகளாய் என்று வாழ எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.